ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது TA234 channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கிற ஒரு வாழைத்தோப்புக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த வாழைத்தோப்பில் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் வந்து உங்கள்கிட்ட பேச போகிறேன். என்னென்னா, இந்த வாழைத்தோப்பை உங்களுக்கு பார்த்த உடனே இது ஒரு நல்ல தோப்பான்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஆமாம் நல்ல தோப்பு தான். ஆனால் இந்த காஞ்சு போன அந்த வாழை மரத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மரம் வந்து ஆக்சுவலாக வந்து இங்கே ஏற்கனவே வந்து ஒரு வாழைத்தோப்பு வச்சு இதுலேருந்து பழங்கள் காய்ச்சி அதுக்கப்புறம் அந்த பழங்களையும் அறுவடை பண்ணிக்கிட்டு இப்போ எல்லாமே வந்து வாடி போச்சு. வாடினதுக்கப்புறம் சைடில் நிறைய சின்ன சின்ன மரங்களை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சின்ன சின்ன வாழை கன்றுகள் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கன்றுகள் வந்து சுற்றியும் எல்லா பக்கமும் வளர்ந்துருக்கு. ஸோ வாழை மரம் வந்து ஒன்று அழிஞ்சாலும் இன்னொன்று பக்கத்திலே வந்து முளைச்சிக்கிட்டே வரும். அதோடைய தன்மை தான் இந்த வாழை மரம். அதே போல் வந்து வாழை கன்றுகளை வளர்க்குறது ரொம்பவே ஈஸியானது தான். அதனால் வந்து சத்தியமங்கலம் பகுதிகளில் அதிகமாக வாழை மரங்கள் நட்டு அதை வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மற்ற ஏரியாக்களில் வந்து நீங்கள் வாழை இலை வாங்கியிருக்கலாம். ஆனால் சத்தியமங்கலத்தில் வந்து நீங்கள் வாங்குகிற வாழை இலை ரொம்பவே பிக்கஸ்ட் சைஸாக தான் இருக்கும். ஸோ இது வந்து சைடில் முளைச்ச வாழை மரங்கள் அப்படிங்கிறதுனால இதோட இலைகள் வந்து இதுவும் பெருசாக தான் இருக்குது. பட் இதை விடவும் இன்னும் ரொம்ப பெருசாக வரும். ஸோ அந்த வாழை இலைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு தோப்பில் இருக்குது. ஸோ அதை வந்து முடிஞ்சால் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். நாம் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வாழை மரத்தின் நன்மைகள் பற்றி நம்ம பேச போகிறோம். அதே போல் வாழை மரத்தில் என்னென்ன பயன்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறோம். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த வாழை மரத்தை வச்சு இது வளர்ந்து ஒரு வாழைப்பழ தார் நமக்கு கொடுக்குது. அந்த தார் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விதமான சாப்பிட்றதுக்கும், அப்புறம் அதே போல் வந்து அதில் நிறைய வாழைப்பழங்கள் வந்து நிறைய விதமான வெரைட்டி இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி வெரைட்டிகளெல்லாம் வந்துச்சு அப்படின்னா எல்லா வாழைகளையும் வெட்டி அவங்க வந்து அறுவடை பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த வாழை மரத்தில் கல்யாணம், காதுகுத்து, இன்னும் நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வாழை மரங்களை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. அதுக்கும் வந்து நல்ல நன்மைகளாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இலைகள் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு இல்லைங்களா. அதே போல் இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாழை மரம் நல்லா வளர்ந்து அதே போல் மீடியமான சைஸ்க்கு வந்து காஞ்சி போயிருக்கும் பார்த்தீங்களா. எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த மரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இலைகள் எல்லாம் சுத்தமாக காஞ்சி போயிடும். இந்த இலைகள் எல்லாம் காஞ்சி போனதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மரம் மட்டும் இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கண்டிஷனில் வந்து இருக்கும். இந்த கண்டிஷனில் இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சுற்றியும் இருக்கிற அந்த நாரை உரிச்சிட்டு அப்படின்னா உள்ளே வந்து வாழைத்தலை தண்டு, வாழை இலை தண்டு கிடைக்கும். அந்த தண்டை வச்சு நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்னி ஸ்டோன் பிரச்சனைகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நல்ல வாழை மரம் இந்த மாதிரி ஆன சூழ்நிலை இல்லை.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெட்டின ஒரு வாழை மரத்தை, அதாவது வந்து இந்த மாதிரி ஒரு வாழை மரம் இருக்குது அப்படின்னா இந்த வாழை மரத்தில் இந்த இடத்துல வெட்டிட்டு நடுவில் வந்து வாழைத்தண்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாழைத்தண்டை வந்து நம்ம வெளியே எடுத்துட்டு ஒரு டம்ளர் சைஸில் வந்து உள்ள கேப் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே நிறைய தண்ணி வந்து வடிகட்டி நிற்கும். அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து குடிக்கும்போது கிட்னி ஸ்டோன் கரைக்கிற அந்த எஃபெக்ட் வந்து இந்த வாழை மர தண்டில் இருந்து வரக்கூடிய தண்ணிக்கு வந்து அந்த எஃபெக்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, வாழை மரத்தில் வந்து நிறைய பயன்பாடுகள் இருக்கிறத பற்றி பேசிட்டு வரோம். இன்னும் மேலும் வந்து பார்த்தோம்னா இந்த வாழை மரம் முழுசாக வளர்ந்து இது காஞ்சு போயிருச்சு, இந்த வாழை மரம் இனி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கையில் வச்சுட்டு இருக்கிற இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது என்னென்னா, கல்யாண வீட்டுக்கு வந்து இந்த மாதிரியான வாழைக்கண்ணும் இதை விட பெரிய வாழைக்கண்ணும் நல்லதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. சில பேர் ஆயுத பூஜைக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான வாழைக்கன்று பயன்படுத்துவாங்க. அதே போல் வந்து நல்ல பெரிய பெரிய வாழை மரங்களெல்லாம் உள்ளே இருக்குது. அந்த வாழை மரங்கள் எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, கல்யாண வீட்டில் வந்து அந்த வீட்டு முன்னாடி வந்து தோரணம் கட்டுற இடத்துல வந்து பயன்படுத்துவாங்க. இப்போது இந்த காஞ்சு போனது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, கல்யாண மாப்பிள்ளை கழுத்தில் போடுவாங்கல்ல மாலை, அந்த மாலைக்கு வந்து எந்த விதமான நாரை பயன்படுத்தி தான் பூ கட்டுவாங்க. ஸோ இந்த நார் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும், இதை வந்து கட் பண்ணவே முடியாது. எவ்வளோ தூரம் இழுக்கிறோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து மாலை கட்டி நம்ம இவ்வளோ ஃபோர்ஸை இழுக்க போகிறது இல்லை. ஆனால் இதில் மாலை கட்டி தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா திருமண நாட்களில் வந்து இந்த விதமான நாரை பயன்படுத்தி தான் மாலை கட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து இன்னும் வந்து நிறைய தகவல்களை நம்ம உள்ளே பார்க்கலாம். பெரும்பாலும் நம்ம தமிழக நாகரிகமான முக்கிய விருந்தோம்பலுக்கு பயன்படுற இந்த வாழை இலை உண்மையாகவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம விருந்தோம்பல்களுக்கு நம்ம ரிலேஷன் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த வாழை இலையை நிறைய பேர் பயன்படுத்த முடியாமல் போனாலும் ஒரு காலத்தில் வந்து இந்த வாழை இலையை வச்சு நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா விருந்தோம்பலுக்கு வந்து தயார்படுத்தி இருக்காங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த வாழை இலை, அதாவது வந்து வாழை இலை போட்டு சாப்பிட்ற பழக்கம் நம்ம மக்களிடையே வந்து இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சிட்டு வருதுங்க. காரணம் என்னென்னா இந்த மாதிரியான வாழை இலைகள் வந்து விலையை வந்து ரொம்பவே அதிகப்படுத்திட்டாங்க. ஆனால் இதுலேயும் இன்னொரு விஷயம் சொல்ல வரணும் என்னென்னா, இந்த வாழை மரங்கள் வந்து எல்லா முக்கியமான மரங்களாக வெட்டப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய வாழை இலைகள் வந்து இங்கே இருக்குது. இந்த வாழை இலைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெட்டுறதுக்குன்னு கூலி ஆட்கள் வராங்க பார்த்தீங்களா. அவங்க வெட்டுறவங்களுக்கு வந்து ஒரு நாள் கூலி வந்து ரொம்பவே குறைவாக கொடுக்குறாங்க. அதே போல் இதை வாங்கி கொள்முதல் பண்ணி சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து அதிகமான கட்டணத்தை வாங்குறாங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் லோ காஸ்ட்டில் வந்து நமக்கு வாழை இலைகள் நிறைய கிடைச்சிது அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி வாழை இலையில போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இல்லாத சாப்பாடு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக வராத எந்த விதமான டிஷ்ஷும் இதில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்லாம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜும் சாப்பிட்லாம். எதை சாப்பிட்டாலும் சரி வாழை இலையில சாப்பிட்டீங்கன்னா சுவையே இல்லாத எந்த ஒரு உணவும் சுவையாக மாறிவிடும்னு நான் சொல்லுவேன். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுற்றியும் இருக்கிற இந்த வாழைத்தோப்பில் ஒவ்வொரு வாழை மரமும் வேஸ்ட்டாகவே போகாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாழை மரத்தில் இருக்கிற எல்லாமே நமக்கு நன்மைகள் மட்டும்தாங்க. இதில் எனக்கு நான் இவ்வளோ நேரம் பேசினது ரொம்ப பிடிச்சது தமிழ்நாட்டு பாரம்பரியம்னு சொன்னோம் பார்த்தீங்களா. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரம்பரியத்துக்காகவும், அதே போல் என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்னி கல்லடைப்பு பிரச்சனைகளுக்கு வந்து இது நல்ல ஒரு உகந்த மருந்தாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க தாராளமாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கிட்னி ஸ்டோன் கரையிறதுக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய வாழைத்தண்டை எடுத்து அதுலேருந்து வரக்கூடிய தண்ணீரை குடித்து எனக்கு கிட்னி ஸ்டோன் கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய இந்த கமெண்ட்னால வந்து இன்னும் நிறைய பேர் வந்து அதை ட்ரை பண்ணுவாங்க. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலும் இந்த வாழை மரத்துடைய இலைகள் பற்றி நம்ம சாப்பிட்றத பற்றி பார்த்துட்டோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இந்த வாழை இலையில வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம். ஆனால் இந்த வாழை இலையவை சாப்பிட்றதுக்கு நிறைய வாயில ஜீவன்களும் இருக்குது. ஸோ வாழை இலையில் வந்து எந்த வாழை மரத்தில் எந்த ஒரு பொருளுமே வீணாக போகவே போகாது. வாழை மரம் வந்து அவ்வளோ ஒரு நன்மையான ஒரு மரம். இந்த மரம் வந்து எல்லார் வீட்லேயும் வளர்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எந்த வீடியோவும் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், தோட்டத்தை சம்மந்தப்பட்ட எந்த விதமான வீடியோக்கள் தேவைப்பட்டாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் இன்னும் நம்ம வீடியோவில் வந்து வாழை மரத்தில் வரக்கூடிய எந்த பகுதி இதுக்கெல்லாம் பயன்படுது, இதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இன்னும் சொல்லப்பட முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சதும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம TA234 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கன் வரும், அதை சேர்த்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடக்கூடிய இந்த மாதிரியான முக்கியமான வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.